தெற்கு ரயில்வேயில் முதல் அம்ரித் பாரத் ரயில் ஈரோட்டிலிருந்து பீகார் மாநிலம் ஜோக்பானிக்கு இன்று முதல் வழக்கமான சேவையை தொடங்கியிருக்கிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
ஈரோடு ஜோக்பானி இடையே அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையை கடந்த 15ஆம் தேதி பாரத பிரதமர் தொடங்கி வைத்தார். இதன் வழக்கமான சேவை இன்று முதல் ஈரோட்டில் தொடங்கியது. ஈரோடு ஜோக்பானி அம்ரித் பாரத் வாராந்திர ரயில் வியாழன் காலை 8:10க்கு புறப்பட்டு சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர், விஜயவாடா, நாக்பூர், ஜொகல்பூர் வழியாக சனிக்கிழமை இரவு 7 மணிக்கு பீகார் மாநிலம் ஜோக்பானியை சென்றடைகிறது. மறுமார்க்கத்தில் ஞாயிறு மதியம் 3:15க்கு புறப்பட்டு புதன் காலை 7:20க்கு ஈரோட்டை வந்து அடையும்.
இந்த ட்ரெயின் வந்து அம்ரித் பாரத், வந்தே பாரத்துக்கு ஈக்குவலாக இதை இப்போ விட்டுருக்குறாங்க. ஈரோடு டு ஜோக்பானி வரை இது போயிட்டுருக்கு. லிமிடெட் ஸ்டாப், டைமிங்ஸ் ரொம்ப சேவ் ஆகும். இதில் நம்ம சென்னையிலேருந்து மாறி தான் நம்ம அங்கே நார்த்தெல்லாம் போக வேண்டியது இருக்கும். ஈரோட்லேருந்து ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ரெயின் கிடையாது. அதுக்கு வந்து இப்போ இது வந்து நமக்கு பெரிய ஒரு கிஃப்ட்டு.
இது வந்தே பாரத் ரயிலை தொடர்ந்து அம்ரித் பாரத் ரயில்கள் சென்னை ICF நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டன. வந்தே பாரத்திற்கு இணையான வேகம், பாதுகாப்பு கொண்டது. அம்ரித் பாரத் ரயில் புஷ் புல் என்னும் புதிய தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலின் இருபுறமும் இன்ஜின்கள் கொண்டு இயக்கப்படுவதால் வந்தே பாரத்திற்கு இணையாக மணிக்கு 130 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும். ஒரே நேரத்தில் 1834 பேர் பயணிக்கும் வகையில் 12 முன்பதிவு பெட்டிகள் உட்பட 22 LHB பெட்டிகள் உள்ளது. CCTV கேமராக்கள், பயணிகள் தகவல் தொடர்பு அமைப்பு, புதுமையான வெளிப்புற தோற்றம், நவீன ஓட்டுநர் அறை உட்பட பல சிறப்பு அம்சங்களை கொண்டுள்ளது. ஈரோடு ரயில் நிலையத்தில் சேலம் கோட்ட ரயில்வே மேலாளர் பன்லால் ரயில் புறப்படுவதற்கு முன்பாக ஆய்வு மேற்கொண்டார்.
Amrit Bharat train, there are 11 general coaches, 8 sleeper coaches, which is for general public. This train is having two locos, one front, one rear, that is push-pull arrangement. So this train is very modern, with modern amenities, with amenities for our Divyangjan. So this caters for all modern amenities what we require for the passengers.
DD Tamil செய்திகளுக்காக ஈரோட்டிலிருந்து PC மூர்த்தி.